டாக்டர்கிட்ட பண்ணலாமா ஒஸ்தாட்ட பண்ணலாமா?
ம்.
ஆ, டாக்டர்கிட்ட பண்ணலாமா?
ஃபஸ்ட்டு டாக்டர்
ஆ, ஒஸ்தாட்ட பண்ணால் ஒஸ்தாத்து வந்து இது கொடுக்க மாட்டார், இன்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டார்.
ஆ ஆ இன்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டார்.
உன்னை அறுக்கும் போது வலிக்கும். டாக்டர்கிட்ட பண்ணால் இன்ஜெக்ஷன் போடுவார், அறுக்கும் போது வலிக்காது. யார்கிட்ட பண்ணுவோம்?
ஆ
டாக்டர் கேளுங்க.
டாக்டர்கிட்ட பண்ணுவோமா?
நான் வேண்டாம்
Hi, welcome to B M W family. கூட்டி வாருங்கள் இமானை.
வேண்டாம், எனக்கு வேண்டாம் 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 வேண்டாம்.
வர வர புடுறோம் புடுறோம். இன்னைக்கு உன்னை விட போகிறதில்ல, விட போகிறதில்ல. விடுங்க, புடிங்க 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 புடிங்க.
புடி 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 புடி.
அருங்க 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 அருங்க. இல்லை இங்கே இல்லை, பிடிச்சிக்கோம்ண்ணா.
ஆ புடிச்சேன்.
இது வரைக்கும் தமிழில் யாரும் போட்டிருக்காங்கன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், சுன்னத் கல்யாணம் பண்ண போகிறோம்.
எங்கள் சேனல் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போட போகிறோம். இமானுக்கு சுன்னத்து கல்யாணம் கூடிய சீக்கிரம் பண்ண போகிறோம்.
ஆமாம்
இப்போ அவனுக்கு எக்ஸாம் வரப்போகுது. எக்ஸாம் முடிஞ்சோன்னா பத்து நாள் லீவ் வரப்போகுது.
ஆமாம்
அந்த பத்து நாளில் இவனுக்கு சுன்னத்து கல்யாணம். இவ்வளோ பெருசாக ஆகிட்டா ஏன்டா இன்னும் நீங்கள் பண்ணலை அப்படின்னு நினைப்பீங்க.
ஆமாம்
நான் வந்து நாலாம் கிளாஸ் படிக்கும் போது எனக்கு பண்ணாங்க. இவன் ஒன்றாம் கிளாஸ் தான் படிக்க, இன்னும் மூணு வருஷம் எனக்கு டைம் இருக்குது. ஆனாலும் வந்து இவங்களோட வேண்டுகோளுக்கு என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
நிறையா பிளானிங் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏன் பண்ணலை, பிறந்தவொடனே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, எனக்கு சுன்னத்து கல்யாணம் பண்ணது எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னோட எல்லா தலைமும் ஞாபகம் இருக்கும்போது இவனுக்கும் அது ஞாபகம் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் தான், வேறு எதுவுமே கிடையாது. இவன் அவங்களுக்கு இவனுக்கு ஞாபகம் இருக்கணும். எனக்கு சுன்னத்து பண்ணும்போது இப்படி ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிட்டாங்க, என்னை வந்து வெட்டினாங்க, நான் கத்துனேன், நான் ஓடி போயிட்டேன் அப்படின்றத அவங்க பிள்ளைகளுக்கு அவன் சொல்லணும்.
என்ன?
அந்த ஒரு ஆசை இருக்கனால பண்ணுறேன். இப்போ அந்த பிளானிங்க்கு உங்கள்கிட்ட ஒரு சஜஷன் கேட்குறது அந்த வீடியோ.
ஆமாம்.
டாக்டர்கிட்ட பண்ணலாமா ஒஸ்தாட்ட பண்ணலாமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேய், டாக்டர்கிட்ட பண்ணலாமா ஒஸ்தாட்ட பண்ணலாமா?
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாக்டர்
ஆ, டாக்டர்கிட்ட பண்ணலாமா? ஆ, ஒஸ்தாட்ட பண்ணால்
டாக்டர்
ஆ ஆ இன்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டார்.
ஒஸ்தாத்து வந்து இது கொடுக்க மாட்டார், இன்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டார். உன்னை அறுக்கும் போது வலிக்கும். டாக்டர்கிட்ட பண்ணால் இன்ஜெக்ஷன் போடுவார், அறுக்கும் போது வலிக்காது. யார்கிட்ட பண்ணுவோம்?
ஆ
டாக்டர் கேளுங்க.
டாக்டர்கிட்ட பண்ணுவோமா?
நான் வேண்டாம்.
அப்போ வலிச்சா பிரச்சனை இல்லையா அவனுக்கு?
दर्द होता பரவாயில்லைக்கு.
ம்
दर्द होते.
இன்ஜெக்ஷன் போடுறது மேலே தான் அவனுக்கு பயம்.
ஆஹா.
இன்ஜெக்ஷன் வேண்டாம்,
ஆ இன்ஜெக்ஷன் வேணுமா?
ओ काट दर्द.
இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போ.
இன்ஜெக்ஷன் வேண்டாம்.
இன்ஜெக்ஷன் வேணுமா?
அப்போ ஸ்ப்ரே ஓகே, ஸ்ப்ரே ஆ ஸ்ப்ரே அடிச்சுட்டு வெட்டிடுவோமா?
ஆ ஸ்ப்ரே போட்டுட்டு.
ஆமாம்.
சரி, இவனுக்கு வந்து ஸ்ப்ரே அடித்து வெட்டுவோம்னு சொல்கிறான். நீங்கள் உங்களோட கமெண்ட்டுகளை வந்து பதிவு பண்ணுங்கள்.
என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம், எப்படி போகணும், ஏ டு Z எல்லாத்தையுமே காட்டுவோம். வெட்டுறதை மட்டும் காட்ட மாட்டோம், மற்ற எல்லாத்தையுமே நாங்கள் காட்டுவோம்.
ஆமா ஆமா
ஏன்னா இமானு பெருசாகி அவன் என்ஜாய் பண்ணி பார்க்கணும் அந்த வீடியோவை.
ஆமா.
ஏன்னா நம்மளோட சின்னது ஆ இன்னொன்று சொல்ல விரும்பிட்டேன். என்னோட சின்னது கல்யாணத்துக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, வீடியோ கேசட் கூட இருக்குது.
ம். ஆமா ஆமா.
அந்த கேசட்டு கிடச்சா நான் அந்த கிளிப்பை உங்களுக்கு நான் ஆட் பண்ணுவேன்.
சரி.
எனக்கு கோட் சூட் போட்டு மாலையெல்லாம் போட்டு மாப்பிள்ளை மாதிரி அலங்கரித்து என்னை ஊர்வலம் கூப்பிட்டு போனாங்க.
மாலையெல்லாம் போட்டு. ஆமா. ம்.
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அப்படியே என் கூட வந்து ஒரு ஐம்பது பேர் அப்படியே ஊர்வலம் கூப்பிட்டு போயிட்டு வந்து
அவரை மாமா கல்யாணம் அ- அதனால.
ஆ மாமா கல்யாணத்துக்கு அடுத்த நாள் எனக்கு வந்து சுன்னத் பண்ணாங்க.
ஆ ஆ, சுன்னத் கல்யாணம்.
நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு, போட்டு பண்ணாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ, நான் பார்த்துருக்கேன் அந்த வீடியோ, நான் பார்த்துருக்கேன். ஆமாம்
ஸோ என்னை மாதிரியே இருப்பான் இமான். அதில் நான் உங்களுக்கு முடிஞ்சால் நான் அந்த இதை சீனை வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பண்ணும்போது எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் ஒஸ்தாத்து வந்து துடிக்க துடிக்க வெட்டுவாங்க.
ம்
துடிக்க துடிக்க. அப்போல்லாம் வந்து இன்ஜெக்ஷன் கிடையாது, மயக்க மருந்து கிடையாது, லைவாக கட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அப்போ வந்து அது ஒரு காலம். எனக்கும் எங்கள் மாமா பையனுக்கும் ஒன்றா பண்ணாங்க. ரெண்டு பேத்துக்கும் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுன்னத்து பண்ணும்போது அவனுக்கு மொதல் பண்ணிட்டாங்க, நான் பார்த்துட்டேன்.
ம்.
எனக்கு பண்ணும்போது அவர் வெட்ட வரும்போது எனக்கு ஒன்றுக்கு வருதுன்னு சொன்னோன்னே விட்டுட்டாங்க, போயிட்டு போட ஒன்றுக்கு போயிட்டு வாடா.
ஓடிட்டேன்.
அதோட ஓடி போனோம் தான் ஒரு கிலோமீட்டர் ஓடி போயிட்டேன். அப்புறம் மொட்டை குண்டியோடு என்னை தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு வெட்டும் போது அந்த ஒஸ்தாத்தை அவ்வளோ திட்டு திட்டினேன்.
ஆ.
தமிழில் எவ்வளோ கெட்ட வார்த்தைக்கு எல்லாத்தையும் திட்டினேன். திட்டினோடனே வெட்டி போட்டு படுக்க போட்டாங்க. படுக்க போட்டதுக்கப்புறம் ரெண்டு துணியை வந்து தொங்க விடுவாங்க. அதையும் இவனுக்கு பண்ணுவேன் நான். கா உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி எனக்கு எப்படிலாம் பண்ணாங்களோ எல்லாத்தையும் பண்ணுவேன்.
ஆ
மேலேருந்து ஒரு கயிறு கட்டி அந்த ப்ரைவேட் பார்ட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துணியை அப்படி விரித்து போட்டுருவாங்க, ஒயிட் துணியை.
ஆ ஆ ஆ.
அவன் அழுதுகிட்டே இருப்பான். அழுகும் போது வாயில் வந்து தேங்காய் சீலை வைப்பாங்க. தேங்காய் தேங்காய் பத்தையை வந்து சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வாயில் போட்டுருவாங்க. அவன் தின்னுக்கிட்டே இருக்கணும். வரவங்களாம் அந்த துணியை தூக்கி பார்த்துட்டு ஒரு காசு கொடுத்துட்டு போவாங்க.
நம்ம ஊர்ல அப்படியெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க.
இங்கே யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் ஊரில் அது ஒரு பாரம்பரியமாக நடக்கும்.
ஆ.
அந்த துணியை தூக்கி பார்த்துட்டு ஒரு ஐம்பது நூறுரூவா கொடுத்துட்டு போகிறது வழக்கம். எங்கள் பெத்தா வந்து, பெத்தானா எங்கள் அம்மாவோட அம்மா, அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க.
அம்மா.
அந்த டயத்தில் டெய்லி வந்து காலையில் வெள்ளாட்டங்கறி சூப்பு, வெள்ளாட்டங்கறி, அந்த மாதிரி முட்டை, நல்லெண்ணெய், இந்த மாதிரியான தாக்கத்தான பொருள் அதெல்லாம் வந்து நல்ல சத்தான ஐட்டத்தெல்லாம் கொடுத்து என்னை வளர்த்தாங்க.
அது எல்லாமே என் பையனுக்கு கொடுக்கணும். ஆமா.
ஒரு வாரத்தில் எனக்கு அந்த புண்ணு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஸ்கூலில் ஸ்பெஷல் பர்மிஷன், நான் லுங்கியோடு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க பதினஞ்சு நாளைக்கு.
ம்.
அப்போ லுங்கியை கட்டிக்கிட்டு தான், லுங்கி எப்படி பிடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போகிறது, அப்படியே தான் வர்றது.
ஆ ஆ.
வடிவேலு வர்றது அந்த மாதிரி தான் போவேன். ஸோ லுங்கியை கட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போவேன்.
வேற.
பதினஞ்சு நாள் போனேன். அதுக்கப்புறம் சரியாக போச்சு. அப்போ அந்த காலத்தில் டெக்னாலஜி இல்லை, லைவாக கட் பண்ணி சுருட்டி விட்டு மருந்து அடித்து அதை பிரிக்க வரும்போது பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த கஷ்டம் இல்லை.
ஆமா. ஆ, இல்லையா?
ஆமாம், உனக்கு வெட்டுறதும் தெரியாது, வலிக்கவும் தெரியாது. வீட்டுக்கு ஜாலியாக வருவேன். வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நீ அழுவ.
ஓகேவா? அது வரைக்கும் ஒன்றும் தெரியாது உனக்கு. அதனால் இந்த ஒரு பிளான் இருக்குது.
எனக்கு சின்ன வயசுல அது பண்ண சுன்னத் பண்ணும்போது கேட்டாங்க பண்ணலான்னா.
ம்
எனக்கு அது சின்ன பிள்ளைல பண்ணும்போது அவளுக்கு எவ்வளோ வலிக்குது, அது வேணாம் வேணாம் சொல்லிட்டு.
ஆமாம், அதனால தான் வேணாம். இப்போனா விவரம் தெரியும், கை கால் ஆட்டாமல் இருப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம்.
ஸோ அந்த இதுதான் வரப்போகுது கூடிய சீக்கிரம். மழை வரப்போகிறதுனால வீடியோ சீக்கிரம் முடிக்கணும் நம்ம.
ஓகே.
ஏன்னா நீங்கள் வந்து அந்த பாரம்பரியத்தெல்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
மழை வந்து
மழை வந்துருச்சு, அங்கேருந்து பேசுகிறேன். முஸ்லீம் யாராச்சும் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியத்தில் ஏதாவது செய்வாங்க, நிறையா செய்வாங்க. நிறைய வீடியோஸ் பார்த்தேங்க.
ஆமாம்.
காசு மாலைலாம் போடுறாங்க பிள்ளைகளுக்கு, நல்லா சூப்பராக பண்ணி பிள்ளைய ஜோவடித்து அலங்கரித்து கூப்பிட்டு போயிட்டு இது பண்ணுறாங்க.
அதான்.
அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்குது.
அது இல்லாமல் நமக்கு அந்த டைமில் என்னென்ன சாப்பிடணுன்னு நமக்கு தெரியாது.
அது இப்போதைக்கு மறந்து போச்சு. ஞாபகம் வந்தால் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் பெரிய ஆள் யாருமே இல்லை, நான் இவர் ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஆமாம், டாக்டர்கிட்ட பண்ணுனா சாப்பிட்டதுக்கப்புறம் என்னெல்லாம் கொடுக்கலாம் என்னெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், என்னெல்லாம் கொடுக்கணும் அதெல்லாமே.
அதி விரைவில் இந்த வீடியோ வரும். இந்த மாதம் எண்டில் அவனுக்கு ஸ்கூல் லீவ் ஆரம்பிக்குது.
ம்
இந்த மாதம் எண்டுக்குள்ளே பண்ணியே ஆகணும்.
ம்
நம்ம ஒன்று நினைக்கிறோம், மேலே இறைவன் என்ன நினைக்கான்னு தெரியல. ஒருவேளை இது போஸ்ட் பண்ண பண்ணி பின்னாடி கூட போகலாம், சொல்ல முடியாது.
ஆமாம்
ஓகேங்களா? ஆனால் பண்ணுறது உறுதி.
ஆமாம்
இந்த இந்த மாதம் பண்ணணும் ஒரு ஐடியா வச்சுருக்கோம், பார்க்கலாம். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
மழை அதிகமாக வர காரணத்தினால இந்த வீடியோ முடிப்போம். நவாக்கு வந்து உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
ஆமாம், காய்ச்சல்.
இன்றைக்கி அவங்க ஸ்கூலில் வந்து மனித சங்கிலி ப்ரோக்ராம் நடத்துனாங்க. எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் இருக்குமா தெரியாதா?
Four hundred
முந்நூறா?
twenty three.
Twenty three இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு மனித சங்கிலி ப்ரோக்ராம் நடத்தினால எல்லா ஸ்கூல் பிள்ளைங்க கலந்தாங்க.
ஆமாம்
மேற்கும் போயிட்டு வந்துச்சு. ஆனால் நபாக்கு வந்து ரெண்டு மூணு நாளாவே உடம்பு சரியில்லாத காரணத்தினால ரொம்ப காய்ச்சல் வந்துச்சு, படுத்து கிடக்கு.
ஆமாம், உடம்பு சரியில்லை, காய்ச்சல். ஆமாம், எல்லாரும் ப்ரே பண்ணுங்க நல்லா அவடியே அவளுக்கு காய்ச்சல் எல்லாமே போகிறதுக்கு.
அது நடந்தனால நபா வரலங்க. முடிச்சிடுவோமாடா? இமான் நீ சொல்லு, எனக்கு இந்த மாதம் சுண்ணத்து பண்ணுறோம்,
எனக்கு இந்த மாதம் சுன்னத் பண்ணுறோம்.
எல்லாம் வந்து சேனலை லைக் பண்ணுங்கள்,
என்ன எ- எல்லாரும் என்ன சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சுண்ணத்து கல்யாணம் வீடியோ நீங்கள் பார்க்க முடியும், இல்லாட்டி வராது வீடியோ உங்களுக்கு.
ஆ
சொல்கிறா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இவனுக்கு சுண்ணத்து கல்யாணம் பண்ணுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும்.
பார்க்கணும். ம் அவள் சுன்னத் பண்ணும்போது காட்ட மாட்டோம், அந்த அந்த பார்ட்ஸ் ஒரு காட்ட மாட்டோம்.
அதனால் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆமாம், அதை காட்ட மாட்டோம். ஏன்னா இவன் பெருசானவனா இவன் பார்க்கணும், இவன் பொண்டாட்டி தான் பார்க்கணும்ல, அதெல்லாம் காட்ட மாட்டோம்.
ஆ ஆமாம்
ஆனாலும் அந்த மேலோட்டமாக அப்படியே அந்த சீடெல்லாம் வீடியோ எடுக்கும்போது என்ஜாயாக இருக்கும்ல, நம்மளும் வந்து பார்க்கலாம்.
ஆமாம், அதே நபா வந்துட்டாங்க.
ஆமாம், சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடுவோம். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ண.
Okay, bye.
Okay, bye.
பாய்.